வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
இன்னைக்கு ஞானாற்றுப்படையினுடைய வகுப்பறையில மீண்டும் இறைவன் நம்மளை சந்திக்க வச்சிருக்கான். இந்த அற்புதமான பயணத்துக்கு பேர் என்ன வச்சிருக்கோம் நம்ம?
சப்த நிசப்தம்.
சப்த நிசப்தம்.
நிசப்தம்.
அந்த பயணத்தை தொடங்கியிருக்கோம். காணிக்கை வைத்தல் என்ற பகுதியை முடிச்சுட்டு ஞானத்தேர்வினுடைய அந்த நிறைவான விருத்தத்தை நோக்கி பயணப்பட்டிருக்கோம்.
பயணம்
இந்த ஞானத்தேர்வு நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறத இதில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஞானத்தேர்வுக்கான ரகசியம், அவனை ஒரு தேர்வு வச்சு, அந்த இது தேர்வுன்னே தெரியாத ஒரு தேர்வு வைத்து அந்த தேர்வில் வெற்றி பெற வைத்து நமக்கான தேர்வை அவனே எழுதுவதற்கான நுட்பத்தை, ரகசியத்தை இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஐந்தாவது விருத்தத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாங்க ஐயா.
அந்த ஆச்சாரியர் இருபது ஆண்டுகள் தேடி வர்றார் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அவர் சொல்றார், உங்ககிட்ட சொல்கிறேன் மகனே கேளுங்க.
ஓகே.
சொல்கிறேன் மகனே தந்த
சொல்கிறேன் மகனே தந்த சுதந்திர தற்சார்பதனை வல்லவன் அவனுக்கீந்தாள் வானுடன் வையம் முழுதும் சொல்லுமிப்பொழுதில் அளித்து சொல்லனா சுகத்தை நிரப்பி பல்லூழி கர்ப்பாந்த காலம் பரிசளித்தருள்வான் அவனே.
சுதந்திர தற்சார்பதனை வல்லவன் அவனுக்கீந்தால் வானுடன் வையம் முழுதும் சொல்லுமிப்பொழுதில் அளித்து சொல்லொணா சுகத்தை நிரப்பி பல்லூழி கர்ப்பாந்த கால பரிசளித்தருள்வான் அவனே. அடடா, இந்த தேர்வுக்கு நீ வெற்றி பெற்றுட்டா அவன் என்ன பரிசு கொடுக்குறான்?
என்ன பரிசு கொடுப்பான்?
பல்லூழி கர்ப்பாந்த கால பரிசளித்தருள்வான் அவனே. என்ன அற்புதம்! அதாவது சொல்லும் இப்பொழுதில் சொல்லனா சுகத்தை தருவான்.
பல்லூழி கர்ப்பாந்த காலம், அது ஒரு அருமையான வரிகளை.
வானுடன் வையம் முழுதும் வார்த்தையில
அதாவது மீண்டும் பிறவாமை தான் நம்ம பயன் நினைக்கிறோம். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் கூட ஆ நான் உனக்கு ஞாபகமாக வரும்.
நான் ஞாபகமா உனக்கு வரேன்.
ரொம்ப அற்புதங்க.
பல்லூழி கர்ப்பாந்த காலனி, எல்லா ஞானிகளும் பிறவாமை வேண்டும், பிறக்கக்கூடாது பிறக்கக்கூடாது, கவலைப்படாத ராஜா, நீ ஆ நீ நீ எத்தனை பிறப்பு பிறந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன்.
ஆ பட பிறந்தாலும் நான் உனக்கு பரிசாதான் இருப்பேன். அருமைங்க ஐயா.
ஞானாற்றுப்படையினுடைய தலைகீழ் சூத்திரம். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள், வல்லவன் தன்னுடைய தற்சுதந்திரத்தை அவனுக்கு கொடுத்துட்டா வானுடன் வையம் முழுதும் சொல்லும் இப்போ இந்த மைக்ரோ செகண்ட்ல உனக்கு அளித்து, சொல்லும் இப்பொழுதில் அளித்து சொல்லனா சுகத்தை நிரப்பக்கூடிய அற்புதம்.
வானுடன் வையம் முழுதும் சொல்லும் இப்பொழுதில் பிரசன்ட்.
இது என்னம்மா புரியல?
நல்லா தானே இருக்கு, நல்லா தானே போயிட்டுருக்கு.
ரொம்ப அருமையா இருக்குங்க ஐயா.
சொல்லனா சுகத்தை நிரப்பி பல்லூழி கர்ப்பாந்த கால அந்த பரிசை தரக்கூடிய அந்த அற்புதமான வரிகள், அற்புதமான தமிழ் சுவையும் இசை சுவையும் நிரம்பி நாம் இதை பாடல்களாக பண்ணியிருக்கோம், விருத்தங்களாக பண்ணியிருக்கோம், முற்றோதுதலாக ஓதுதல் முறையில் ஓதிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பிரம்மாண்டமான வாய்ப்பை கிட்டத்தட்ட இந்த UOM DEEKSHA YouTube சேனலில் பத்தொன்பது முறை நாம் இதை பயணப்பட்டிருக்கோம். இன்னும் பல ஆயிரம் முறைகள் இதை சொல்வதற்கு இறைவன் நமக்கு ஆற்றலும் பணபலமும் படைபலமும் பிரபஞ்ச பலமும் ஞான பலமும் ஞானியர்கள் பலமும் மகாஸ்திரி இருப்பின் பிரம்மாண்ட பலமும் வழங் வழங்கி இந்த ஞானாற்றுப்படை இந்த உலகத்துக்கு போதிப்போம். இது நமக்குற்ற தேர்வு. இந்த தேர்வு நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது தெரியுமா? எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படிங்கிற ரகசியத்தை நாம் அடுத்த விருத்தத்தில் பார்ப்போம்.
சரிங்க.
இது உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கு? இதனுடைய புரி இந்த தேர்வினுடைய ரகசியம் புரியுதுங்களா? காணிக்கை வைத்தல் தேர்வு.
ஆ புரியுதுங்க ஐயா.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ஆ இது இந்த விருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நீங்கள் அவனே எழுதக்கூடிய தானாக இயக்கக்கூடிய அந்த இயக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது நீங்கள் வந்து பிறவாமல் இருக்கணும். எந்த நினைப்பும் நினைப்பற்ற நினைப்புக்குள்ளே போங்க. நீங்கள் எந்த நினைப்பும் வைக்க வேண்டாம்.
பிரார்த்தனைகளே கழன்ற நிலை.
கழன்ற நிலை, தியானமற்ற நிலை.
அற்புதம், அற்புதம்.
நீங்கள் ஒரு பெரிய தியானம், தவமாய்கை, அதை மாய்கை சொல்லிடுது, அந்த தவத்தையே மாய்கைன்னு சொல்கிறாங்க.
தவ மாய்கை, ஆ தவமே மாய்கை, தியானமே மாய்கை. ஸோ
ஞானாற்றுப்படை ரொம்ப அழகாக சொல்லுது. நீங்கள் ரொம்ப எளிமையாக என்னை நீங்கள் வந்தடையலாம்.
தவத்தை கழற்றி ஆ
உங்கள் பிறவி ஒரு நிறைவாகும். எப்படி நிறைவாகும்னா, இதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த இதுதான் தேர்வு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, வேற எதுவும் வேணாம்.
பாருங்க, தீட்சை கழன்று, தவம் கழன்று, தியானம் கழன்று, ஒடுக்கம் கழன்று, ஓங்குதலுக்கான எல்லைக்கு மதம் கழன்று, மார்க்கங்கள் கழன்று, வழிபாடு கழன்று, சடங்குகள் கழன்று, ஒரு பரிசுத்தம் அவனை ஃபில்டர் ஃபில்டர்.
கழன்று ஒடுக்கம் கழன்று
இந்த கழன்று கழன்றுனா என்ன அர்த்தம்னா வடிகட்டி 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 உயிர்த்துறையை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நமக்கான தேர்வை அவன் எழுதி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகிறான்.
வடிகட்டி வடிகட்டி வடிகட்டி. ம் கண்டிப்பாங்க ஐயா.
போலாமாம்மா அந்த இடத்துக்கு? அவனை நோக்கி பயணிப்போம்.
வானுடன் வையம் முழுதும் நீ எந்த காலம் பிறந்தாலும் உனக்கு அத்தனை பரிசும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். இதை நீ உணர்ந்து கொள், அந்த இருப்பை அறிந்து கொள். இந்த ஞானாற்றுப்படையை முழுவதுமாக நீ உணர்ந்து வாசிக்கும் பொழுது இது அத்தனையும் உனக்கு வாய்க்கும். இதுதாங்க ஐயா உண்மை.
அற்புதம், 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 அற்புதம். எல்லோருக்கும் இது புரியட்டும், விளங்கட்டும். எல்லா உயிர் துளிகளும் அந்த பிரம்மாண்டத்தை அனுபவிக்க எல்லாம் வல்ல இருப்பை வணங்கி இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். நாளை வேறு ஒரு அற்புதமான பதிவில் நாம் நாளை தான் இந்த ஞானாற்றுப்படையினுடைய மையப்பகுதியான ஹார்ட் பீட் என்று சொல்வார்கள். ஞானாற்றுப்படை எங்கே நம்மை அழைத்துச் செல்கிறது? காணிக்கை வைத்து ஞானத் தேர்வு முடிந்தவுடன் வெற்றி பெற்ற அந்த உயிர் துளியை அவன் எங்கே அழைத்துச் செல்லப் போகிறான் என்பதை சொல்லக்கூடிய ஞானாற்றுப்படையின் ஹார்ட் பீட்டான பகுதிக்கு நாளை செல்வோம். மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை வணங்கி நாளை சந்திப்போம். நன்றிகளும் வணக்கங்களும் அம்மா.
நன்றிகளும் வணக்கங்களும் ஐயா.